அரிசியில் செய்கிற புலாவை விட இதில் செய்கிற புலாவை பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சுண்டைக்காயில் செய்கிறதுனால இன்னும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். சுண்டைக்காய் சேர்க்கறதுனால கசப்பாக தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் வர மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கசப்புமே இல்லாமல் உங்களுடைய புலாவை வந்து இந்த சுண்டைக்காயோட டேஸ்ட்டு இன்னும் அல்டிமேட்டாக என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ரெசிபி குயிக்காக பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இந்த மாதிரியான புதுவித ஆரோக்கிய சமையலுக்கு மறக்காமல் Suvaiyum Aarogyamum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு கப் அளவுக்கு லேசான அவலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க.
ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காயை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. விதை எதுவும் நீக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு ரெண்டாக கட் பண்ணி வச்சா போதும். சுண்டைக்காயில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அயனும் நிறைய இருக்கிறதுனால அடிக்கடி சளி, இருமல், வயிற்று பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க சுண்டைக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்துறப்போ இந்த தொந்தரவுகள்லாம் படிப்படியாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் இது ரத்தத்தை சுத்திகரிக்கவும் செய்யுது. இப்போ ஒரு பேனில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சுண்டைக்காயோட கொஞ்சமாக தண்ணி, மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு சுண்டைக்காயை வேக வச்சுருங்க.
இப்போ சுண்டைக்காய் நல்லா வெந்த பிறகு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வடித்த சுண்டைக்காவையும் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி செய்கிறப்ப உங்களுக்கு கசப்பே தெரியாது. பார்க்கறதுக்கு பச்சை பட்டாணி மாதிரியும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இந்த புலாவுக்கு தேவையான காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் கொடை மிளகாவில் ஒரு அரை கொடை மிளகா, கேரட்டில் ஒரு அரை கேரட், ஒரு 5-6 பீன்ஸு, அரை உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையுமே நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் என்ன காய்கறி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, பிரியாணி இலை, கிராம்பு, பச்சை மிளகாய் 2, நறுக்கின பெரிய வெங்காயம் 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், அரைச்ச தக்காளியோட ஒரு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாசம் போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காயும் எடுத்து கொட்டி காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா காயை வேக வச்சுருங்க. இப்போது காய் நல்லா வெந்த பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சுண்டைக்காய் இதோட எடுத்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை ஜூஸையும் இதில் பிழிஞ்சிட்டு கடைசியாக நம்ம ஊற வச்ச அவளையும் எடுத்து கொட்டி கிளறி இறக்குனிங்கன்னா நம்மளுடைய சுவையான அவல் புலாவ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. சுவையாக சாப்பிடலாம், ஹெல்த்தியாக சாப்பிடலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். Thanks for வாட்சிங்.